வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு இலவசமாக வழங்கக்கூடிய இலவச பட்டா இடத்திற்கு தாய் பத்திரத்தை வந்து பெற முடியுமா? அந்த தாய் பத்திரத்தை பெறணும் அப்படின்னா அதை வந்து எப்படி பெறுறது? இலவச பட்டா இடத்தை வந்து வங்கியில் அடமானம் வைத்து அந்த இடத்திற்கு வந்து கடன் பெற முடியுமா? அந்த கடனை வந்து யாரெல்லாம் பெற முடியும், யாரெல்லாம் பெற முடியாது? இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் Subscribe பண்ண அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக அரசு மூலம் வழங்கக்கூடிய எந்த ஒரு இலவச பட்டா இடத்திற்கும் தாய் பத்திரமோ அல்லது மூலப்பத்திரமோ இருப்பதில்லை. ஏன் இது போன்ற இடங்களுக்கு பத்திரங்கள் வந்து இருப்பதில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நமது அரசு மூலம் வழங்கக்கூடிய எந்த ஒரு இலவச வீட்டு மனைகளாக இருந்தாலும் சரி, அல்லது அனுபவத்தின் பெயரில் அவர்களுக்கு நேரடியாக நமது வருவாய்த்துறை மூலியமாக பட்டா வழங்கும்போது அந்த இடத்த வந்து சட்டப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ண தேவையில்லை என்பதை வந்து நமது சிவில் சட்டம் வந்து சொல்லுது. அதன்படி அரசிடமிருந்து ஒரு இடத்த வந்து நம்ம நேரடியாக பட்டா பெறும்போது அந்த இடத்திற்கு வந்து தாய் பத்திரமோ அல்லது மூலப்பத்திரமோ அந்த இடத்திற்கு வந்து கண்டிப்பாக இருப்பதில்லை. ஆனால் ஒரு இடத்திற்கு எப்பொழுது தாய் பத்திரம் இருப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வருவாய்த்துறை மூலியமாக நேரடியாக அந்த உரிமையாளருக்கு பட்டா வழங்கப்பட்டு அந்த பட்டா இடத்தை வந்து அந்த உரிமையாளர் பிறருக்கு விற்பனை செய்யும் போது அந்த இடத்த வந்து முறைப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணுறாரு அப்படின்னா அந்த இடத்திற்கு பத்திரங்கள் வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி வரக்கூடிய அந்த பத்திரத்தை தான் நம்ம வந்து தாய் பத்திரம்னு சொல்கிறோம், இல்லை அப்படின்னா மூலப்பத்திரம்னு சொல்கிறோம். இதை இன்னும் உங்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது இலவச வீட்டு மனைகளாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையுமே நமது அரசு மூலியமாக, அதாவது நமது வருவாய்த்துறை மூலியமாக நேரடியாக உங்களுக்கு வந்து பட்டா வழங்கப்பட்டிருக்கும். அப்படி பட்டா வழங்கப்பட்ட அந்த இடத்திற்கு வந்து பட்டா மட்டும்தான் இருக்கும், பத்திரங்கள் வந்து இருக்காது. அந்த பட்டா உள்ள அந்த இடத்த வந்து பிறருக்கு விற்பனை செய்யும் போது தான் அந்த இடத்துக்கு வந்து பத்திரம் வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து பட்டா மட்டும்தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அரசு மூலம் வழங்கக்கூடிய எல்லா கண்டிஷன் பட்டா இடத்திற்கும் நேரடி பட்டா தான் இருக்கும், அந்த இடத்திற்கு வந்து பத்திரம் இருப்பதில்லை. ஏன் அது போன்ற இடங்களுக்கு வந்து அரசு பத்திரம் பண்ணி கொடுப்பதில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு மூலம் வழங்கக்கூடிய எந்த ஒரு பட்டா இடத்திற்கும் பத்திரம் தேவையில்லை என்பது வந்து நமது இந்திய சிவில் சட்டம் வந்து சொல்லுது. அதன்படி அந்த இடத்திற்கு வந்து பட்டா தான் இருக்கும், அந்த இடத்திற்கு வந்து பத்திரம் இருப்பதில்லை. எப்பொழுது அந்த இடத்திற்கு பத்திரம் வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, அதாவது கண்டிஷன் பட்டாவில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அந்த இடத்த வந்து பிறருக்கு விற்பனை செய்யும் போது அந்த இடத்திற்கு வந்து பத்திரம் வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து பட்டா மட்டும்தான் இருக்கும், பத்திரம் இருப்பதில்லை. அதாவது அரசு வந்து ஒரு சில கண்டிஷனோட அந்த பட்டா வந்து வழங்கியிருப்பாங்க.
அந்த நிபந்தனைக்குள்ளே நீங்கள் அந்த இடத்த வந்து பிறருக்கு விற்பனை செய்கிறீங்க அப்படின்னா அது போன்ற நேரங்களில் அந்த கண்டிஷன் பட்டா இடத்துக்கு வந்து பத்திரம் வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா நீங்கள் பட்டா மட்டும்தான் பயன்படுத்த முடியும், பத்திரம் வந்து எக்காரணத்தை கொண்டும் அந்த இடத்துக்கு வந்து போட முடியாது. அடுத்து நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, அரசு வழங்கக்கூடிய அந்த கண்டிஷன் பட்டா இடத்தை வந்து வங்கியில் வைத்து அந்த இடத்திற்கு வந்து கடன் பெற முடியுமா அப்படின்னு கண்டிப்பாக கண்டிஷன் பட்டா இடத்துக்கு வந்து வங்கி கடன் வந்து கொடுக்க மாட்டாங்க. எதற்காக இது போன்ற கண்டிஷன் பட்டா இடங்களுக்கு வந்து பெரும்பாலும் வங்கியில் வந்து கடன் கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து சட்டப்படி ஒரு இடத்த வந்து அடமானம் வைத்து அந்த இடத்திற்கு வந்து கடன் பெறணும் அப்படின்னா அந்த இடத்திற்கு வந்து கண்டிப்பாக பட்டா இருக்கணும். அதே இடத்திற்கு வந்து பத்திரமும் ஒரே பெயரில் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்திற்கு வந்து வங்கி மூலியமாக கடன் பெற முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பெற முடியாது. இந்த கண்டிஷன் பட்டாவை பொறுத்தவரை அந்த இடத்துடைய வேல்யூ வந்து ஜீரோன்னு தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் அதை மட்டும் வைத்து வங்கியில் வந்து நம்மளால் வந்து கடன் பெற முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்த வந்து வங்கிக்கு நம்ம வந்து பத்திரம் பண்ணி கொடுத்தால் மட்டும்தான் அந்த பத்திரத்தின் அடிப்படையில் நமக்கு வந்து அந்த வங்கியில் வந்து கடன் கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா அந்த பேங்கில் வந்து நம்மளால் வந்து கடன் பெற முடியாது. அந்த பட்டாவிலும் சில கண்டிஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கண்டிஷனை மீறி வங்கியில் வந்து கடன் கொடுத்தாங்க அப்படின்னா ஒருவேளை அந்த உரிமையாளர் வந்து அந்த கடனை திருப்பி செலுத்தலை அப்படின்னா வங்கி வந்து அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ண அதிகாரம் இல்லை. அதனால் மேக்சிமம் கண்டிஷன் பட்டாக்களுக்கு வந்து வங்கியில் வந்து கடன் கொடுக்காம கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை அந்த கண்டிஷனை மீறி வங்கியில் வந்து கடன் கொடுத்துருந்து அந்த உரிமையாளர் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த டேட்டுக்குள்ளே அந்த தொகையை வந்து திருப்பி செலுத்தலை அப்படின்னா அந்த வங்கினால் அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு கண்டிப்பாக பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு பட்டா கொடுக்கும்போது அந்த இடத்துல வந்து சில கண்டிஷனை வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன கண்டிஷன்லாம் கொடுத்துருக்கறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த இடத்த வந்து தெரிந்தோ தெரியாமலோ யாரும் அந்த இடத்த வந்து விற்பனைக்கு வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிறகு தான் அந்த இடத்த வந்து பிறருக்கு வந்து விற்க விற்பனை செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்த வந்து யாரும் உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த இடத்த வந்து அந்த உரிமையாளர் வந்து பிறருக்கு வந்து அடமானமோ அல்லது குத்தகைக்கோ விடக்கூடாது அப்படிங்கிறத சில கண்டிஷன்லாம் அந்த நிபந்தனையில் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த நிபந்தனைக்கு உட்பட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த வங்கியோ அல்லது பிறரோ அந்த இடத்திற்கு வந்து கடன் கொடுக்க முடியும். ஒருவேளை அந்த நிபந்தனையை மீறி கடன் கொடுத்து அந்த உரிமையாளர் வந்து அந்த தொகையை வந்து திருப்பி செலுத்தலை அப்படின்னா அந்த வங்கியோ அல்லது அந்த நிறுவனமோ அந்த நிபந்தனைக்கு உட்பட்ட அந்த இடத்த வந்து கண்டிப்பாக ஆக்கிரமிப்பு பண்ண முடியாது. அதுதான் அதில் சொல்லியிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கண்டிஷன். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.